தொப்பூர் கணவாய் என்றாலே நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து மைண்ட் செட்டில் வருது என்ன வச்சுக்கோங்களேன், நிறைய ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய பகுதி சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 10 ஆக்சிடென்ட் இல்லை 20 ஆக்சிடென்ட். இதுக்கு காரணம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஆவிகள். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய டிரைவர்கள் வந்து போகிறது என்னன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஆவிகள் இருக்குதா அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம நைட்டு ட்ராவல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம சொல்றதை ட்ராவல் பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு இந்த நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு பயமாக இருந்தது, ரொம்ப அச்சமாக இருந்தது. எப்படா நம்ம இதுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்ட்டு நிறைய ஆக்சிடென்ட்டுகள் அதாவது பார்க்கும்போது நம்ம அந்த டிவியில் லைவில் பார்க்கும்போது கண்ணிலே பார்க்க முடியல, அந்த அளவுக்குலாம் ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கும். ஆனால் பட்டு இதுக்கெல்லாம் காரணம் என்ன வச்சுக்கோங்களேன், இறக்கம் டவுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த டர்னிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா யூ ஷேப்பில் பயங்கரமான டர்னிங் பாயிண்ட், இதெல்லாம் காரணம் இதுதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஓவர்லோடு. இந்த ஓவர்லோடு பார்த்தீங்கன்னா டவுன் இறக்கத்தில் வந்து பிரேக் அடிச்சா அதிக ஸ்பீட் வரும்போது வந்து வண்டி வந்து கண்ட்ரோல் கிடைக்கிறதில்ல. இதனால வந்து நிறைய ஒரு ஆபத்து நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி நான் வச்சுக்கோங்களேன், நிறைய மக்கள் வந்து இங்கே அதெல்லாம் கிடையாது, காரணம் ரீசன் கிடையாது, ஆவிகள் நடமாட்டம். அந்த ஆவிகள் இருக்கிறதுனால தான் நிறைய ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலங்க சத்தியமாக சொல்கிறேன், ஒரு நெகட்டிவ் எனர்ஜிங்க. என் வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல இந்த டர்னிங் பாயிண்ட்ல. அப்படி ஒரு பக்கம் இந்த பக்கம் சொல்லணும்னா லெஃப்ட் சைடில் வந்து கீழே போயிட்டு கொஞ்சம் எப்படி சொல்றேன்னா, நான் கொஞ்சம் எப்படி சொல்றேன்னா, எனக்கு ஒரு நினைவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வண்டி கொஞ்சம் மேலே கொண்டு வந்தேன். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொடூரமாக இருந்தது. ஆனால் என்னாலே நம்ப முடியலைங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் நைட் டைம்ல இங்கே போகும்போது ரொம்ப டேஞ்சர். பாருங்க, நான் பார்க்கும் போதுப்பா பயங்கரமாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது சாமி. இதெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயமா வந்து நைட்டில் வந்து கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து மனசில் ஒரு தைரியத்தை வளர்ச்சி தான் நம்ம ட்ராவல் பண்ணி ஆகணும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த பாலம் ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த பாலம் போனாங்களா நமக்கு ஈரக்குள்ள நடுங்கி போயிருங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான இடம் சொல்லலாம். அங்கே பாருங்க, இந்த இடம் நான் வந்து கிராஸ் பண்ணும்போது எனக்குள்ள அப்படியே அந்த முடியெல்லாம் சிலுத்த மாதிரி ஒரு எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி. சாமி எப்படியோ ஒன்று நம்ம இந்த இடத்துல விட்டு கிராஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வழியாக போய் கிராஸ் பண்ணிட்டா இருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த இக்கட்டான சூழல் வந்து இரு டைமில் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு, அள்ளு விட்டு சொல்லலாம். அதாவது இதில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதை தான் ட்ராவல் பண்ண நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மோசமான ஏரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இப்போ வந்து இந்த நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த விபத்துலாம் தவிர்த்துக்கிறதாக ஒரு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபாய் என்னமோ ப்ராஜெக்ட் பண்ணி இப்போ பாலம் வந்து மேம்பாலம் வந்து கட்டுறதுக்கெல்லாம் பணி வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா இங்கே அந்த கொஞ்சம் முன்னாடி போனால் கண் கூட பார்க்கலாம். ஆனால் இந்த பாலம் கட்டினாலையும் கட்டி முடிச்சாலையும் இந்த மாதிரி சொல்றதுனா ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு எனக்கு தெரிய வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே ஆவிகளை தாக்கி சொல்றதுன்னா வச்சுக்கோ, நடமாட்டம் வந்து தாசி இருக்கிறதுனால எவ்வளோ நம்ம பாலம் கட்டினாலையும் அந்த உடைய நெகட்டிவ் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம தப்பிக்க முடியாது, நெகட்டிவ் எனர்ஜி நம்ம தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக இருக்குன்னு நினைக்கிறேன். போதும் வச்சுக்கோங்களேன், இங்கே நைட் டைம்ல வந்து பக்கத்துல லெஃப்ட் சைடில் வந்து ரோடு அந்த பாலம் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ராட்சச தூண்களோட அப்படி அந்த தொப்பூர் கணவாயை வந்து மறைக்கும். அதாவது தொப்பூர் கணவாயை நெக்ஸ்ட் நம்ம அடுத்து ஒரு 3-4 வருஷத்துக்குள்ள பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, தொப்பூர் கணவாய் அப்படிங்கிறது ஒரு கேள்வியை நம்ம பட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தொப்பூர் கணவாய் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறேன். அந்த பாலம் பாருங்க, எப்படி ஒரு ராட்சஸ் தூணோட கம்பியோட பாருங்க, லெஃப்ட் சைடில் பிடிச்சிருக்கு பாருங்க. ஆனால் டிராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓரம் தான் ரொம்ப அப்படியே ஒட்டி போனா, ஏன்னா நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பீடு, ஹை ஸ்பீடு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பால வேலையை ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நைட் டைம்லும் சரி, பகல் டைம்லும் சரி, கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டிட்டு போனால் கொஞ்சம் விபத்து நிறைய கொஞ்சம் விபத்து ஆகுறத தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அப்பயும் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ஒர்க்கெல்லாம் தீவிர பண்ணி நடந்துட்டு இருந்தது. நைட்டு அப்போலாம் அந்த உடக்கானுங்க நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஏன்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்கள், அப்புறம் நிறைய வீடுலாம் இருந்தது. அந்த வீடெல்லாம் தரமட்டமாக்கி ஒரு பாலம் அதை சொல்கிறோம், ஒரு ராட்சச பாலம் உடனே வந்து தொப்பு இருக்கு பாருங்க, ஜல்லி பாருங்க. இதெல்லாம் வந்து சத்தியமாக கீழே விழுந்திருப்புங்க, வண்டி ஓட்ட முடியல. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பால வேலை செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த நிறைய வாகனங்கள் நிறைய பேர் போகிறாங்க வராங்க, கண்டிப்பாக அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அந்த ரோடில் இருக்கிற ஜல்லியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் நல்லா வசதியாக இருக்குன்னு நினைக்கிறேன் மக்கள் வந்து போக்குவரத்து பண்ணுறதுக்கு. இன்னொன்று என்ன சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாலம் பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாயே ஒரு இல்லாமல் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாயே வந்து ஒரு பேசப்படக்கூடிய இருந்தது. ஆனால் பட் இந்த பாலத்தால தொப்பூர் ஒரு அழிஞ்சு போகக்கூடிய நிலைமைக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி என்னன்னா இந்த ஒரு சம்பவம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆவிகள் நடமாட்டம் அப்படிங்கிறத இன்னமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது எனக்கு கண்கூட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு உள் மனசு சொல்லுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பாலத்துக்கு அப்பாலும் ஒரு வேளை ஆக்சிடென்ட்டுகள் நடந்தால் கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசக்கூடிய ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லலாம் நிறைய பேர் அந்த கம்பிகள், அந்த பாலத்தோடைய தூண்கள் கட்டுறதுக்காக அந்த கம்பிகள்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது நைட்டாக பகலும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட உறக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்குள்ள இந்த பாலத்தோடைய முடிச்சாகணும் அப்படிங்கிறது ஒரு அக்ரிமெண்ட்டு. ஆனால் பட் இது 3 வருஷத்துக்குள்ள முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியா நிச்சிட்டு இருக்கு. ஆனால் நைட்டு போல தீவிரமாக நடந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது. கூடிய சீக்கிரம் வந்து இது திறப்புலா பணிக்கு கண்டிப்பாக அந்த பாலம் வந்துடும் நினைக்கிறேன். 2026ங்கிறது 2027 28க்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்தா பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆக்சிடென்ட்கள் தவிர்க்குதா இல்லை நடக்குதா அப்படிங்கிறது பொறுத்திருந்தா பார்க்கணும். நீங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்.